What is your name?
Wing Commander Abhinandan.
வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. இப்போ pakistan army pilot Abhinanthan அவர்கள் நார்மலாக இருக்க மாதிரி ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோவில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் தான் விங் கமாண்டர் Abhinanthan, நான் இப்போ நார்மலாக இருக்கேன், எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, யாரும் கவலைப்பட வேணாம். என்னை pakistan army மரியாதையாக நடத்துகிறாங்க. என்னை மற்றவங்க தாக்குனப்ப இங்கே இருக்க Major தான் என்னை கூட்டிட்டு வந்து பத்திரமா பார்த்துக்கிறாங்க. நான் ஒருவேளை இந்தியா திரும்பினாலும் என்னுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் மாற்றிக்க மாட்டேன். இது போல தான் Indian ஆர்மியும் pakistan Soldiers கிட்ட நடந்துப்பாங்கன்னு சொல்லியிருந்தாரு. மேலும் நீங்கள் இந்தியாவில் எந்த பகுதியை சேர்ந்தவங்கன்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு நான் டவுன் சவுத்துலேருந்து வரேன், குறிப்பிட்ட இடத்தை என்னால் சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருந்தாரு. அதன் பிறகு நீங்கள் எந்த குறிப்பிட்ட போர் விமானத்தை ஓட்டுறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதற்கு இதை நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் என்னுடைய ரெக்கார்ட்ஸை வச்சு நீங்க இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதன் பிறகு நீங்க கல்யாணமானவரான்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு ஆமான்னு சொல்லியிருந்தாரு. இதை தவிர வேற எந்த விஷயத்தையும் நான் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் டீ எப்படி இருக்குன்னு கேட்டதற்கு டீ நல்லாவே இருக்கு, டீ போட்டவருக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த வீடியோவை பார்க்கும்போது நம்ம Abhinanthan அவர்கள் சொல்றது ஓரளவுக்கு உண்மையா தான் தெரியுது. pakistan ஆர்மியும் அவரை மரியாதையா நடத்துற மாதிரி தான் தெரியுது. இருந்தாலும் இது எந்த அளவுக்கு உண்மையா இருக்குன்றது அவர் இந்தியா திரும்பின பிறகு கொடுக்கிற ஸ்டேட்மெண்ட்ல இருந்து தான் தெரிய வரும். மேலும் கூடிய விரைவில் நம்ம Abhinanthan அவர்கள் இந்தியா திரும்புவாருன்னு நம்பலாம். இப்ப இருக்க போர் பதட்டமான சூழ்நிலையில pakistan ஆர்மியை பொறுத்த வரைக்கும் Abhinanthan அவர்களை இந்தியாவுக்கு அனுப்புறது மட்டும்தான் அவங்களுக்கு இருக்க ஒரே வழி. இதன் காரணமா pakistan கண்டிப்பா இந்த வாய்ப்பை மிஸ் பண்ண மாட்டாங்க. மேலும் இந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறதும் அதற்கான அறிகுறியா தான் தெரியுது. இதனால நம்ம Abhinanthan அவர்கள் கூடிய விரைவில் இந்தியா திரும்புவாருன்னு நம்பிக்கையோட காத்திருக்கலாம்.
What is your name?
Wing Commander Abhinandan.
Okay. I hope you have been treated well over here with us.
Yes, I have, and I would like to put this on record, and uh, I will not change my statement if I go back to my country also. The officers of the Pakistani army have looked after me very well. They are thorough gentlemen, starting from the captain who rescued me from the mob and from his Jawan, from his soldiers, and thereafter uh, the officers into the unit which I was taken to. This is what I would expect my army to behave as, and uh, I am very impressed by the Pakistani army.
Okay. Okay, wonderful. Uh, so, Wing Commander, you hail from which place in India?
Am I supposed to tell you this, Major? I'm sorry. I'm, I'm from down south.
You're from down south.
Yeah.
Yeah. Okay. And uh, are you married?
Yes, I am.
You're married.
Yes.
Okay. I hope you like the tea.
The tea is fantastic. Thank you.
Okay.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.